சிவகாசி சுற்று வட்டாரத்தில் பல மாதங்களுக்கு பின் பட்டாசு ஆலைகள் மீண்டும் திறக்கப்பட்டன. இந்த தருணத்தில் தங்களது பசி தீர்ந்துவிடும் என்ற மகிழ்ச்சியில் பணிக்கு வந்த தொழிலாளர்கள் வெடி விபத்தில் சிக்கி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பசுமை பட்டாசுகளை மட்டுமே தயாரிக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவால் பல மாதங்கள் பட்டாசு ஆலைகள் மூடியே கிடந்தன. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்த தொழிலாளர்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பசுமை பட்டாசுகளுக்கான மாதிரிகள் தயாரிக்கப்பட்டதால் சில ஆலைகள் மீண்டும் உற்பத்தியை தொடங்கின. பட்டினி கிடந்த பட்டாசு தொழிலாளர்கள் தங்களுக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டதாக மகிழ்ச்சியடைந்தனர். நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே வரகனூரில் மீண்டும் திறக்கப்பட்ட பட்டாசு ஆலைக்கு புன்முறுவலுடன் வந்த தொழிலாளர்கள் நடக்கப்போகும் அசம்பாவிதத்தை அறிந்திருக்கவில்லை. 10 ஏக்கர் பரப்பளவில் 13 கட்டிட அறைகளுடன் இயங்கி வந்த இந்த ஆலையில் 240 முறை வானில் வெடிக்கும் ஃபேன்சி ரக பட்டாசுகள் மட்டுமே தயாரிக்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் ஆலையின் ஒரு அறையில் பயங்கர வெடி சத்தத்துடன் விபத்து ஏற்பட்டது. சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு வெடி சப்தத்தை கேட்ட மக்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்தனர். பட்டாசுகள் நாலாபுறமும் வெடித்து சிதறியதில் அருகில் உள்ள அறைகளுக்கும் தீ பரவியது. 5 தீயணைப்பு வாகனங்களில் சம்பவ இடத்திற்கு வந்த வீரர்கள் பல மணி நேர போராட்டத்திற்கு பின்பு தீயை அணைத்தனர். இதில் திருத்தங்கலை சேர்ந்த நீதிராஜன், விரகனூரை சேர்ந்த மாரியம்மாள் என்பவர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடையாளம் தெரியாத அளவிற்கு கருகிய சோகமும் நிகழ்ந்துள்ளது. படுகாயம் அடைந்தவர்கள் கோவில்பட்டி மற்றும் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிகாரிகளுடன் சம்பவ இடத்திற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் ஷில்பா பிரபாகர் சதீஷ் வெடிவிபத்து நடந்த ஆலையின் விதிமுறைகள் மீறப்பட்டிருந்ததால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்காலிகமாக ஆலையின் உரிமம் ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார்.
இந்த காஸ் ஆஃப் ஃபயர் என்னன்றது விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த விசாரணை நடந்த மேலே we will take suitable action. Licence வந்து இவர் கம்பெனிக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. லைசன்ஸ் வந்து அப் டு 2020 லைசன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு temporary suspension of licence order கொடுத்துருக்கோம். லைசன்ஸ் சஸ்பெண்ட் பண்ணி இப்போ நெக்ஸ்ட் டியூ என்கொயரி நடந்த மேலே அடுத்த நடவடிக்கை வந்து நம்ம எடுக்கோம்.
இதனிடையே வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா 25,000 ரூபாயும் இழப்பீடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.